எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்படுற முக்கியமான வினா விடையை பற்றி பார்ப்போம். பகுதி இரண்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote. நமக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே இந்த BuyMote ஆப்ஸில் கிடைக்கிது. ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி இந்த ஆப்ஸில் நம்ம ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வீடியோவுக்கு போகலாம்.
ஒன்பது. முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே என்று பாடியவர்? அ. க. சச்சிதானந்தன், ஆ. துரையுத் மாணிக்கம், இ. வாணிதாசன், இ. முடியரசன். விடை ஆ. துரையுத் மாணிக்கம். பத்து. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் யார்? அ. பாரதிதாசன், ஆ. பெருஞ்சித்திரனார், இ. சச்சிதானந்தன், இ. ஆறுமுகநாவலர். விடை இ. சச்சிதானந்தன். பதினொன்று. திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எது? அ. அல்லூர், ஆ. திருவள்ளூர், இ. கல்லூர், இ. நெல்லூர். விடை அ. அல்லூர். பன்னிரண்டு. குச்சியின் பிரிவு எச்சொல்லால் அழைக்கப்படுகிறது? அ. போத்து, அ. குச்சி, இ. இனுக்கு, இ. சினை. விடை இ. இனுக்கு. பதிமூன்று. முத்தினையும் அமிழ்தினையும் தருவதாக சந்தக்கவிமணி தமிழழகனார் குறிப்பிடுவது எதை? அ. மூங்கில், ஆ. கடல், இ. மழை, இ. தேவர்கள். விடை ஆ. கடல். பதினான்கு. சந்தக்கவிமணி எனக் குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன? அ. சண்முகமணி, ஆ. சண்முகசுந்தரம், இ. ஞானசுந்தரம், இ. ஆறுமுகம். விடை ஆ. சண்முகசுந்தரம். பதினைந்து. முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர்? அ. திருவள்ளுவர், ஆ. தொல்காப்பியர், இ. அகத்தியர், இ. தம்பர்.
விடை அ திருவள்ளுவர். பதினாறு. எழில் முதல்வனின் சாகித்திய அகாதமி பரிசு பெற்ற நூல். அ புதிய உரைநடை. ஆ இனிக்கும் நினைவுகள். இ யாதுமாகி நின்றாய். இ எங்கெங்கு காணினும். விடை அ புதிய உரைநடை. பதினேழு. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும் என்றவர். அ தொல்காப்பியர். ஆ பவணத்தியார். இ தண்டி. இ அகத்தியர். விடை இ தண்டி. பதினெட்டு. குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? அ மூன்று, ஆ நான்கு, இ ஐந்து, இ இரண்டு. விடை ஆ நான்கு. பத்தொன்பது. ஒற்றளபெடையில் அளபெடுக்கும் ஒற்றெழுத்துகளின் எண்ணிக்கை எத்தனை? அ பதினொன்று, ஆ பதிமூன்று, இ பதினைந்து, இ பன்னிரண்டு. விடை அ பதினொன்று. இருபது. மொழியின் சிறப்புகளை அறிய துணை செய்வது. அ கவிதை. ஆ இலக்கணம். இ உரைநடை. இ எதுவுமில்லை. விடை ஆ இலக்கணம்.
This video sponsored by Buymote.
Next video சந்திப்போம். நன்றி, வணக்கம்.